வணக்கம். நிப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் ஜூன் 25, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நாள் ஜூன் 25, 2024 காலை 8:09. இப்போ நேற்று க்ளோசிங் வந்து 23,543.20 க்ளோஸ் ஆயிடுச்சு. இதோட ட்ரெண்டை பார்க்கணும். நேற்று கேண்டிலோட ட்ரெண்ட் என்ன, என்னுடைய ஃபார்முலா படி நேற்றைய க்ளோசிங் படி என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ வே ட்ரெண்டு, டவுன் ட்ரெண்டும் பாசிபிள், அப் ட்ரெண்டும் பாசிபிள். இது பார்த்திங்கன்னா இது என்னென்னா கடந்த அதாவது எங்கே அப் ட்ரெண்ட் ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில்லேருந்து என்னுடைய ஃபார்முலா படி நான் சொல்கிறேன், இங்கிருந்து ஆரம்பிச்சது. அப்புறம் பார்த்திங்கன்னா கடந்த 4 நாட்களாகவே இது வந்து டூ வே ட்ரெண்டில் இருக்குது. இதனால் இது கொஞ்சம் குழப்பத்திலே இருக்குது. ஒரு நாள் உயர்றது, ஒரு நாள் இறங்கிறது, இது மாதிரி. சரி, இப்போ இந்த ட்ரெண்டை பார்த்துட்டோம். டூ வே ட்ரெண்டுன்னு ஏற்றமும் இருக்கலாம், இறக்கமும் இருக்கலாம். சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி எங்கே ஓப்பன் ஆக போகுதுன்னா 23,575. கொஞ்சம் gap up opening, flat to gap up ஓப்பனிங்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இங்கே ஓப்பன் ஆகிறது 23,575ன்னு ஓப்பன் கிஃப்ட் நிஃப்டி 23,575 என்ற நிலையில் ஓப்பன் ஆகும்னு இப்போ வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. அந்த நிலையில் தான் இங்கே ஓப்பன் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கிருந்து மேலே போகுதா இல்லை இங்கிருந்து கீழே வருதா, இதுதான் கேள்வி. இப்போ சரி, இப்போ டூ வே ட்ரெண்டுன்னு உங்களுக்கு நம்மளுக்கு தெரியும். இப்போ என்னென்னா மேலே போச்சுன்னா அப் ட்ரெண்டு, இந்த இதுக்கு மேலே வர்த்தகம் ஆச்சுன்னா அப் ட்ரெண்டு 23,633, 23,670. இது மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. இப்போ என்னென்னா மேலே போச்சுன்னா செல்லிங் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்கணும். ஏன்னு டூ வே ட்ரெண்டில் இதெல்லாம் சாத்தியம். சரி, இப்போ இந்த 23,575 ஓப்பன் கீழே வருதுன்னு வச்சுக்கோங்க, டவுன் ட்ரெண்டு கீழே வந்தால் 23,000 இதற்கும் கீழே வர்த்தகமானால் 23,565, 23,543 மல்டிப்புள் சப்போர்ட் லெவல்ஸு. இதற்கும் கீழே அதாவது வரும்போது இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது. அதாவது வீக்லி சப்போர்ட் என்னுடைய ஃபார்முலா 23,490 இங்கே வந்து ரீபவுண்ட் ஆகணும். இதுதான் நிலைகள். இப்போ உங்களுக்கு நிலைகள் தெரிஞ்சுக்கிச்சு. 23,633, 23,670, அப்புறம் ஒரு மல்டிபிள் சப்போர்ட்ஸு, அதுக்கு பின்னாடி இந்த ஒரு மந்த்லி சப்போர்ட் வந்து வீக்லி சப்போர்ட் வந்து 23,490 இருக்குது. இதுதான் காப்பாற்ற போகுது. சரி, உங்களுக்கு இந்த நிலைகள் தெரிஞ்சுக்கிச்சு. இப்போ எதுக்குள்ளே ட்ரெண்ட் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிச்சு. சரி, இதற்கும் மேலே வர்த்தகமானால் என்ன செய்வது, இதற்கும் கீழே வர்த்தகமானால் என்ன செய்வது, அதுதான் மோஸ்ட் குரூஷியல். இப்போ 23,670 உங்களுக்கு கிராஸ் பண்ணுச்சுன்னு வைங்க, இதை கிராஸ் பண்ணுச்சுன்னா இந்த ஜூன் 4ஆம் தேதி லோக்சபா எலெக்ஷன்ஸ் அன்னைக்கு வந்த ரிசல்ட் அன்னைக்கு அடித்த 23,844 சாத்தியம். ஆனால் இவ்வளோ பெரிய டார்கெட்டு தப்புதமான சிக்னல்களை கொடுக்கலாம். எப்படின்னா 23,670 கிராஸ் பண்ணுதுன்னு வைங்க, இப்படியே போயிட்டுருக்கணும். இப்படி போகாமல் இப்படி போக ஆரம்பிச்சது சடார்னு திரும்ப ரிட்டன் ஆகி 23,670 உடைச்சதுன்னா உங்களுக்கு வந்து காளைகள் மாட்டிக்கொள்வார்கள். இது ஒரு ரிஸ்க் இருக்குது. சரி, இப்போ மேல்நிலைகள் பூராத்தி பார்த்துட்டோம். இப்போ வந்து கீழ்நிலைகள் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்போ 23,490 வந்து இந்த வீக்லி சப்போர்ட்டு என்னுடைய ஃபார்முலா அப்படி கொஞ்சம் ப்ரொடெக்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இதை உடைத்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 23,446, 23,415 மல்டிபிள் சப்போர்ட்டு. அதற்கு பிறகு 23,335க்கு விழ வாய்ப்பு. இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.